வணக்கம் நேயர்களே. மகர ராசி என்பவர்களுக்கு செப்டம்பர் மாதம் எப்போ இருக்குன்னு பார்க்கலாமா? 2ஆம் இடத்துல இருக்கிற ராகுவும் 8ஆம் இடத்துல இருக்கிற கேதுவும் சாதகத்தை கொடுப்பாரா பாதகத்தை? ஜாதகத்தை பாதகம் இல்லை. அந்த ஒரு தீர்மானமான ஒரு முடிவை கொடுத்துடலாம். மகர ராசியை பொறுத்தவரை சூரிய பகவான் அஷ்டமாதிபதியாக வந்துடுவார். ஆனால் அஷ்டமாதிபதியாக வந்தாலும் பாக்யாதிபதியாக சில சிந்தனைகளை மேலே நீக்கக்கூடிய சூழலை தருவார். அதுக்கான சூழல் இருக்குது. உடல் ரீதியாக ஏதாவது யதார்த்தமாக பிரச்சனைகள் உண்டா? நிச்சயமாக இல்லை. உடல் ரீதியான பிரச்சனைகள் கவலைப்பட வேண்டிய எந்த சிந்தனையும் அங்கே இடத்துல இல்லை. ஏதாவது நான் முதலீடு பண்ணலாமா சார்? இப்போதைக்கு இன்வெஸ்ட் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். முதலீடு பண்ணலாம், ரியல் எஸ்டேட் பண்ணலாம். அதுக்கடுத்து தங்கத்தில் வந்து முதலீடு பண்ணலாம். இன்னும் சொல்லப்போனால் சில்வர் நல்ல விலையில் போயிட்டுருக்கு, சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணலாம், ரியல் எஸ்டேட் பண்ணலாம், கட்டின வீடு கட்டுற வீடு இதெல்லாம் வாங்கலாம். இதற்கான சூழல் இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் இருக்குது. 6ஆம் இடத்துல இருக்கிற பகவான் பரவாயில்ல, 3 12க்கு வேண்டிய 6ல் இருக்கலாம், அதில் ஒன்றும் குறையே இல்லை. அவனால் எந்த விதமான சந்தகமும் இல்லை, சங்கடமும் இல்லை, உபதிரவங்கள் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தைரியங்கள் மேலோங்கி நிற்கும், சிந்தனைகள் மேலோங்கி நிற்கும், பொருளாதார மேம்பாடு நல்லா இருக்கும். நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, இன்வெஸ்ட் பண்ண ரிட்டர்ன்ஸ் வரும். ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு 3ல் இருக்கிற சனி பகவான் நல்ல தைரியத்தை கொடுப்பார். தைரியம் உங்களுக்கு ஆற்றல் மிகுதிப்படுத்தும்.